லஞ்சுக்கு என்ன சமைக்கலான்னு ஃப்ரிட்ஜை திறந்தா ஃப்ரிட்ஜில் இருக்கிற காயெல்லாம் என்னை பார்த்து பல்ல இழிச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு வாரமாக எங்களை ஃப்ரிட்ஜுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கு, எப்போ தான் வெளில எடுத்து சமைக்க போகிறேன்னு கேட்க, சரி இதுக்கு மேலே விட்டாலும் சரி வராதுன்னு கையில் கிடச்சதை ஒன்று எடுத்தாங்க. அப்படி எனக்கு கையில் கிடச்சது தான் இன்றைக்கி இந்த பொ சொரக்காயும் புடலங்காயும். இதை வச்சு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணலான்னு கட் வேக வேகமாக சொரக்காயும் கட் பண்ணிகிட்டே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆமாம், நம்ம பாட்டுக்கு கையில் எடுத்துட்டோம், இதை வச்சு என்ன சமைக்கிறதுன்னு. சரி இதை வச்சு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு பொரியல் கூட்டு மாதிரி ஏதாவது ரெடி பண்ணிவிடு. என் பாட்டுக்கு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தோலெல்லாம் வேக வேகமாக சீவி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
டெய்லி என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குங்க. இதுக்கு ஒரு தனியாக ஒரு ஆள் தான் வைக்கணும் போல். அவங்க நமக்கு மெனு போட்டு கொடுத்துருவாங்கள்ல, இன்றைக்கி இது சமைங்க அது செய்யுங்கன்னு ஈஸியாக இருக்கும்ல. ஒரு வழியாக கட் பண்ணி எல்லாத்தையும் தண்ணியில் போட்டுட்டேன். இதை அலசிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். வெங்காயம் அடுத்தது அந்த புடலங்காயும் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். புடலங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நடுவில் நம்ம கவின் வந்து என்னம்மா சமைக்க போகிறேன்னு கேட்டான். புடலங்காயும் சொரக்காயும் சொன்னதும் எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு தயிர் தான் வேணும்னா. சரியப்பா நீ விளாண்டுட்டு நான் தயிர் சாதம் உனக்கு செஞ்சு தரேன்னு அவங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு காயை அலச ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ நேரம் காய் மட்டுமே கட் பண்ணிகிட்டு இருக்கோமே, வெங்காயம் தக்காளிலாம் எப்போ கட் பண்ணுறதுன்னு வேக வேகமாக அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த வெங்காயம் கட் பண்ணும்போது தான் கவின் வந்து நம்ம பின்னாடியே நிற்பாங்க. அப்புறம் அம்மா கண்ணு எரியுதுமான்னு அழுதுகிட்டே இருப்பான். வெட்டப்படான்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். ஒரு வழியாக வெங்காயத்தை கட் பண்ணிட்டேன். அடுத்தது சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். சாப்பாடு செஞ்சுட்டா கிட்ட அளவு முடிக்கிற நேரத்தில் இந்த கவின் வந்து எனக்கு அப்பளம் தான் வேணும்ன்ட்டான். சரி பிள்ளை கேட்குறானே அவனுக்கு அப்பளம் பொரிச்சா கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு வரும் வரும்னு பார்த்தா ஒரு வழியாக கரண்ட்டே வரலங்க. சரி இந்த இருட்டிலே நம்ம சாப்பிட்டு முடிச்சிருவோன்னு லஞ்சு ரெடி பண்ணி முடிச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.